விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொலக்கட்டை, KarupattiKolukattai எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வேறு ஒன்றும் இல்லைங்க, வெல்லத்துக்கு பதில் 3/4 கப்பு கருப்பட்டி 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா காய்ச்சி எடுக்கணும். வடிகட்ட மறந்துடக்கூடாது. 1 டீஸ்பூன் நெய்யில் துருவி வச்ச தேங்காய், ஏலக்காய், காய்ச்சி வச்ச கருப்பட்டியை சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு பூரணம் கொஞ்சம் கட்டியாகிற ஸ்டேஜில் ட்ரை ரோஸ்ட் பண்ண நிலக்கடலையை ஒன்றா ரெண்டாக இடித்து இது கூட சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. 1 கப்பு பச்சரிசி மாவு, 1 பிஞ்சு சால்ட்டு, 1 டீஸ்பூன் நெய், நல்லா கொதிக்க வச்ச சுடு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு சீக்கிரம் உணர்ந்து போகாமல் இருக்க 1 டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா அப்ளை பண்ணி வச்சுருங்க. வெது வெதுப்பான சூடு இருக்கும்போதே பூரணத்தை உருண்டை பிடிச்சி கையில் நெய்யை தடவி மாவை நல்லா கையிலேயே சப்பையாக தட்டி பூரணத்தை உள்ளே வச்சு உங்களுக்கு வேணுன்ற ஷேப்பில் ரெடி பண்ணிடுங்க. கையிலே பிடிச்சி வச்சா பிடி கொழுக்கட்டை, இந்த மாதிரி அச்சில் வச்சா மோதகம், அவ்வளோதாங்க வித்தியாசம்.
ஃபைனலாக இட்லி பாத்திரத்தில் 10 மினிட்ஸ் வேக வச்சு இறக்கிருங்க. கண்டிப்பாக KarupattiKolukattai try பண்ணி பாருங்க.